அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, கும்பராசினியர்களுக்கு நமக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று எண்ணி வியக்கக்கூடிய அளவிற்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் இது நிச்சயம் நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில கும்பராசி சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசிக்கு வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றுக்கு ஆதிபத்தியம் கொண்டவர் குரு பகவான். அவர் ராசிக்கு திருதிய ஸ்தானமாகிய மேஷத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பது நன்மை அளிக்கக்கூடிய கிரகநிலை இல்லைங்க. குடும்ப பொறுப்புகள் காரணமாக அதிக அலைச்சல், கடின உழைப்பு ஏற்படுங்க. உடலில் அசதியும் சோர்வும் உண்டாகுங்க. மேலும் ஜென்ம ராசியில் தனது ஆட்சி வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அடிக்கடி ஆரோக்கிய பாதிக்க கொடுங்க. அளவுக்கு மீறிய செலவுகள் கவலை அளிக்குங்க. திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. களத்திர பாக்கிய லாபஸ்தானங்களுக்கு குருவினுடைய பார்வை இருப்பதால பிரச்சனைகள் அனைத்தும் அளவோடு தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகு குரு பகவான் ரிஷபராசியை நோக்கி நகர இருப்பதால குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ அவை அனைத்துமே முற்றிலுமாக படிப்படியாக நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க குரு பகவான். குறிப்பாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினருக்கு அந்த முயற்சிகள்ல சிறு முயற்சியிலேயே வரன் அமையுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் கும்பராசினியர்கள் வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் தீரா விசாரிப்பது மிக மிக நல்லதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமா அமைய இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்புனா நீங்க இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்க்கலாங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் குடும்பத்தில் வண்டி வாகன யோகமும் ஏற்பட இருக்குதுங்க. புதிதாக வீடோ நிலமோ அல்லது வீடை புதுப்பிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சஞ்சாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் உத்தியோகஸ்தர்களுக்கு பணிகளில் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை குருவினுடைய இந்த மேசராசி வக்ர சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுதுங்க. நண்பர்களுக்கோ அல்லது சக ஊழியர்களுக்கோ உதவுவதற்காக ஜாமீன் கையெழுத்து போடுவது அல்லது கடன் வாங்கி உதவி செய்வது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. மேலதிகாரிகளுடன் பழகுவதில் அளவோடு இருப்பது அவசியங்க. நிறுவனம் சம்பந்தமான விஷயங்களை விவாதிக்கும் போது உங்களுடைய கருத்து தான் சரி என வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. ஏன்னா ஜென்ம ராசியில் சனி அமர்ந்துள்ள நிலையில குருவும் அனுகூலமற்று மேச ராசியில் நிலை கொண்டிருப்பது புதிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். சிலருக்கு நியாயமாக நிர்வாகத்தினர் கொடுக்க வேண்டிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, சலுகைகள் ஆகியவை சற்று தாமதப்பட்டாலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைத்து விடுங்க. அத்தகைய தருணங்களில் பொறுமை, சாதுரியம் மிக மிக அவசியங்க. சக ஊழியர்களுடன் உங்களுடைய பிரச்சனைகளை பற்றி, உங்கள் வேலை பார்க்கும் நிர்வாகத்தை பற்றி விவாதிக்க வேண்டாங்க. அன்றாட பணிகளில் நீங்கள் உண்டு, உங்களுடைய பணி உண்டு என்று அனைத்து விஷயங்களிலும் ஒதுங்கி இருப்பது உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. அன்றாட விற்பனையில் பின்னடைவு ஏற்படுங்க. சந்தை நிலவரம் கவலை அளிக்குங்க. அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு குறைவதால வர்த்தகமும் வருமானமும் பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. சீன நாட்டிலிருந்து அதிக பொருட்கள் இறக்குமதி வாங்குவதால நமது ஏற்றுமதி குறைய கொடுங்க. பல தொழிற்சாலைகள்ல உற்பத்தி பொருட்கள் தேங்கி விடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சில தருணங்கள்ல நிதி பற்றாக்குறையினால் பிரச்சனைகள் கடுமையாக இருக்குங்க. இந்த நேரங்கள்ல என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்து சிந்தித்து செயல்படுத்துவது நல்லதுங்க. தொழில் மற்றும் வியாபார ரீதியாக வெளிநாடு சென்று ஒரு சிலர் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவதற்கு முன்னர் அந்த ஒப்பந்தத்தை நன்கு படித்து பார்த்து அதற்கு பிறகு கையெழுத்திடுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வருமானம் அளவோடு நிற்குங்க. வாய்ப்புகள் கணிசமாக குறையுங்க. வசதிகளையும் ஆடம்பர செலவுகளையும் குறைத்துக் கொள்வது நல்லது. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு பண வசதி கிடைப்பதில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் பாதியில் நின்று போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. கூடிய விரைவில் உங்களுடன் கை நழுவி போன வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கே கிடைக்க இருக்குங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதன் மூலமாக மற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் சாதகமாக இல்லைங்க. மனதில் ஏற்பட்ட குழப்பமும் தெளிவற்ற நிலையும் நீடிக்குதுங்க. எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. கூடுமான வரையில் மாற்று கட்சி தலைவர்களை பற்றி தரக்குறைவாக பேசாமல் இருப்பது விவேகமான ஒரு செயலா அமையுங்க. அப்படி இல்லைன்னா மன நிம்மதியை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கும்பராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, குரு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சார காலம் உங்களுடைய கல்வியை சிறிதளவு பாதிக்காதுங்க. ஏனெனில் கல்வித்துறைக்கு அதிபதியான புதனும் கும்பராசியின் வித்யாஸ்தானமும் தோஷமில்லாமல் இருப்பது இதற்கு காரணமாகுங்க. வழக்கம் போல உங்களுடைய பாடங்களை மனதை செலுத்துங்க. ஜென்ம ராசியில் சனி பகவான் இருப்பதால இரவில் வெகு நேரம் கண் விழித்து படிக்க வேண்டாங்க. உடல் நலனில் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் வைத்து முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துவது நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. கும்பராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக நீடிப்பதால விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாகவே இருக்குங்க. இருந்தாலும் ஜென்ம ராசியில் பலம் வாய்ந்த ராகு இருப்பதால் வயல் பணிகளில் கடுமையாக உழைக்க நேரிடுங்க. இரவு நேர பணிகளின் போது விஷ ஜந்துக்களால் ஆபத்து நேரிடக்கூடும். அதனால எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, கும்பராசியின் வாக்கு, தனம், குடும்பம் ஆகிய ராசிகளுக்கு குரு பகவான் அதிபதி ஆவாருங்க. அதனால் குடும்ப பொறுப்பு பெண்மணிகளுக்கு சிறு சிறு உடல் உபாதைகளை தவிர மனதிற்கு பிடித்த மணவாளன் அமைவது, தாமதமாக நெருங்கிய உறவினர்களுடன் விட்டுக் கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது, தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாதவாறு தவிர்க்க உதவும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, 12 வியாழக்கிழமைகள் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்து தரிசித்துட்டு வந்தால் போதுங்க, தோஷங்கள் விலகிச் சென்றுவிடும். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.